வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Karthick Babu. இந்த சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நம்ம தமிழ் புத்தாண்டு பலன்களை அடுத்து பார்க்க போகிற ராசி வந்து பார்த்திங்கன்னா kanni rasi. ஸோ kanni வந்து பார்த்திங்கன்னா இது காலபுருஷனோட ஆறாவது வீடு, புதனோட மூலத்திரிகோண ஆட்சி மற்றும் உச்சம் பெறும் வீடு. ஸோ கொஞ்சம் அதிபுத்திசாலின்னு கொஞ்சம் சொல்லலாம். அதனாலேயே கொஞ்சம் சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய அமைப்பும் இருக்கும். அதனால் உங்களோட புத்திசாலித்தனத்தை ஒரு அளவாக வச்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு வழிகாட்டுறதும் வழிகாட்டியாகவும் இருக்கிறதுனாலையும் நீங்கள் அடுத்தவங்களுக்காக வேலை செஞ்சு முன்னேற்றத்துக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிற ஆளாகவும் நீங்கள் இருப்பீங்க. சரி, இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியிலே கேது, ஏழில் ராகு, ஆறில் சனி பகவான், குரு பகவான் எட்டில் இருந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்திருந்தவர் இனி வந்து மே மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் வீட்டில் வர்றார். மீதி இருக்கிற கிரகங்கள் வந்து கோச்சார பயிற்சியில் வந்துட்டு மாதம் மாதம் பயிற்சி ஆவாங்க. ஸோ அது வந்துட்டு நம்ம ஒரு பாயிண்ட்டை கன்சிடர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பலனுக்குள்ளே போவோம். மெயினாக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா ஒரு செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோயர் லெவலில் பீப்புளாக இருந்து லோயர் லெவலில் ஒர்க் பண்ணுற ஒரு சின்ன சின்ன பிஸ்னஸ் பண்ணுற பீப்புளுக்கு மட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னியிலே கேது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் செய்கிற வேலைகளை வந்துட்டு ஒரு புதுசாக ஒரு வித்தியாசமான முறையில் சிந்திப்பீங்க. ஒவ்வொரு வேலைகளும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக செய்வீங்க. அது மூலியமாகவே உங்கள் வேலை செய்கிற இடத்துக்கும் உங்கள் உங்களுக்கும் உங்கள் முதலாளிகளுக்கும் ஒரு நல்ல ஒரு கருத்து ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டிசிஷன் வந்துட்டு இந்த பையன்கிட்டையும் கேட்டு நம்ம பண்ணலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி உங்கள் வேலைத்திறன் வந்து ரொம்ப நுட்பமாக இருக்கும். சரிங்களா? மெயினாக இந்த படம் வரைகிறவங்க, அனிமேஷன் இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்க, கிராஃபிக்ஸில் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரோத் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். ஒரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிளர்க்கில் ஒர்க் பண்ணுறவங்க, ஒரு லோயர் லெவலில் ஒர்க் பண்ணுறவங்க, குரூப் ஃபோரில் இருக்கவங்க, குரூப் த்ரீயில் ஒர்க் பண்ணுறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் சைடில் வந்துட்டு நிறைய வந்துட்டு புதிய விஷயங்கள் நீங்கள் சொல்ல போகிற விஷயங்கள் வந்துட்டு கவர்மெண்ட் வந்து கேட்கும். அது மூலிமா நிறைய விஷயங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அது மூலிமா மக்களுக்கும் நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும், உங்களுக்கும் மக்களுக்கும் நல்ல ஒரு பேருங்கிறது கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த லோயர் லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, வேலை செய்கிறவங்க, அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, கடன் வாங்குவீங்க. அந்த கடன் மூலியமாகவே உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த கடன் வந்து பார்த்திங்கன்னா வீடு சார்ந்த விஷயங்களுக்காகவோ இல்லாட்டி வந்து உங்கள் குழந்தைங்களுடைய கல்வி சார்ந்த விஷயங்களுக்காகவே வந்துட்டு கண்டிப்பாக அந்த பயன்படும். ஸோ அது மூலியமாகவே உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டுங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். சரிங்களா? பிஸ்னஸ் பண்ணுறப்போ வந்து பார்த்திங்கன்னா புதிய வாடிக்கையாளர்கள் கண்டிப்பாக கிடைப்பாங்க. பிற மொழி பேசும் மக்கள், பிற மத சார்ந்த மக்கள், இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. நீங்கள் புதுசாக ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பட் யாராக இருந்தாலும் வந்து பார்ட்னர்ஷிப் மட்டும் வேணாம். முடிஞ்ச அளவுக்கு அந்த பார்ட்னர்ஷிப்புக்குள்ளே வர மாதிரி இருந்ததுன்னா அது உங்கள் ஒய்ஃபாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஸோ மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கண்ட நல்ல ஒரு இதில் போக ஆரம்பிக்கும். சரிங்களா? தேவையில்லாமல் வந்துட்டு கண்ட கண்ட விஷயங்கள் இல்லாமல் வராமல் கரெக்டாக வந்துட்டு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகிறதுக்கு உங்கள் ஒய்ஃப் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ராசிக்கு ரெண்டு ஒம்பது கூடியவராக வந்துட்டு சுக்கிரன் வராங்க அப்படின்னா மனைவியே வந்துட்டு இறைவன் கொடுத்த வரம் அப்படிங்கிறது இந்த ராசிக்கு வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். சரிங்களா? ஸோ ஒய்ஃபை பார்ட்னர்ஷிப்பாக வச்சு பண்ணுங்கள், பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக கொண்டு போகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு கவர்மெண்ட் சைடில் அரசாங்கம், அரசாங்க ஊழியர்கள் இவங்க வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டு ரொம்ப சூப்பராகவே வந்துட்டு கொண்டு போகும். அதுவும் பர்டிகுலராக இந்த குரு பெயர்ச்சி நடந்ததுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் பல வியத்தகு மாற்றங்கள் வந்து நடக்க ஆரம்பிக்கும். உங்களை வந்துட்டு நீங்கள் வேலை செய்கிற விஷயங்கள் வந்து தனியாக கவனிப்ப ஆரம்பிப்பாங்க. மெயினாக நேர்மையாக இருந்து இவ்வளோ காலம் எனக்கு பெருசாக ஒரு அங்கீகாரம் எதுவும் கிடைக்கல சார் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்துட்டு கிடைக்க ஆரம்பிங்க. உங்களுடைய ஹையர் அஃபீஷியல்ஸோட கருணை பார்வை உங்களோட மேலே விழுக ஆரம்பிக்கும். அது மூலியமாகவே உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு தேவையான இடமாறுதல், தேவையான இடவசதி இது எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். சார் ஒரு ஃபேன் அப்ளை பண்ணி ரொம்ப காலம் இருக்குது, அந்த ஃபேன் கூட எனக்கு வரலை அப்படிங்கிற விஷயம் கூட வந்துட்டு இனிமேல் வந்துட்டு உங்களுக்கு எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஃபேன் கேட்ட இடத்துல உங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் கொடுத்து ஏசியெல்லாம் போட்டு செட்டப் பண்ணி கொடுத்து பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அது எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ சந்தோஷமாக இருங்க. உங்கள் வேலைக்கு செஞ்ச வேலைக்கு உண்டான ரிவார்ட்ஸ் கண்டிப்பாக கிடைக்க ஆரம்பிக்கும். அட் the same time நெகட்டிவான சில விஷயங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா அதுக்குண்டான தண்டனைகளும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரு பக்கம் ப்ளஸ் நடக்கும்போது இன்னொரு பக்கம் மைனஸ் நடக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு உங்கள் வேலைகளை வந்துட்டு கரெக்டாக கவனமாக இருந்து பழகிக்கோங்க. பழைய விஷயங்களுக்கு வந்துட்டு யார் யார் உங்களால் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நீங்களே நேரில் நின்று பார்த்து முடிச்சு கொடுக்கறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பரிகாரமாக இருக்கும். சரிங்களா? அரசியலில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து உங்கள் பேச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான சிந்தனையாக இருக்கும். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசி மக்களை வந்து நீங்கள் கவர ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கும் உங்களுடைய கட்சி தலைமைகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வழிகாட்டியாகவே நீங்கள் ஆரம்பிப்பீங்க. புள்ளி விவரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரமணா கூட விஜயகாந்த் பாணியில் வந்துட்டு நீங்கள் எல்லாமே எடுத்து பேசி உங்களோட கட்சி தலைமையிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க. அதே மூலியமாகவே ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டுங்கிறது இனி வரும் காலகட்டங்களில் வந்து உங்களுக்கு நல்லபடியாகவே இருக்குங்க. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகள் படிக்கிற விஷயத்தில் வந்து நீங்கள் ரொம்ப கில்லி மாதிரி இருப்பீங்க. அது மூலியமாகவே ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட் அப்படிங்கிறது கிடைக்க ஆரம்பிக்கும். நல்ல ஒரு ஸ்போர்ட்டிவான விஷயங்களை வந்துட்டு சூப்பராக பண்ண ஆரம்பிப்பீங்க. சிந்தனைகள் செயல்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வித்தியாசமான சிந்தனையாக இருக்குங்க. சரிங்களா? அது மூலியமாகவே நல்ல ஒரு டெவலப்மெண்ட்ஸுங்கிறது உங்களுடைய கோச் கிட்டே இருந்து கிடைக்க ஆரம்பிக்கும். வாத்தியார்கள் சொல்கிற விஷயத்தையும் தாண்டி நீங்கள் ஒரு சிந்தனையை வந்துட்டு பார்த்திங்கன்னா வித்தியாசமான முறையில் சிந்திப்பீங்க. நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுங்கிறது இந்த பீரியடு ரொம்ப இருக்கும். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத இந்த போதை பழக்கங்களை மட்டும் நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் அறவே தவிர்க்கிறது நல்லது. சார் நான் இந்த மாதிரி நிறைய டீ குடிப்பேன் சார் அப்படின்னா அந்த டீயை முதல்ல குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நீர் மோர், நீர் ஆகாரம் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நிறைய எடுக்க ஆரம்பிங்க. முடிஞ்சால் வந்து இந்த சுக்குமல்லி காப்பி இந்த மாதிரி கொண்டு போனீங்கன்னா நீங்கள் படி இருக்கிற விஷயங்களுக்கு அது ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாமே. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இல்லத்தரசிகள். இல்லத்தரசிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்துட்டு கணவனோட ஒரு உயர்வுக்கு நீங்கள் வந்துட்டு ஒரு தூண்டுகோலாக நீங்கள் கண்டிப்பாக இருப்பீங்க. மனைவியோட முயற்சிகளுக்கும் நீங்கள் ஒரு வெற்றிகரமாக ஒரு ஹெல்ப் எல்லாம் பண்ணுவீங்க. நிறைய பேருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அது மூலிமா ஒரு சிறு பிரிவும் ஏற்படும். அதை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அப்படி ஏற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செல்வ நிலையும் உயரும். உங்களுடைய காதலும் பாசமும் வந்துட்டு ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ரொம்ப அதிகமாக வர ஆரம்பிக்கும். சார் பிரிவுங்கிறீங்க, அது எப்படி சார் காதலும் இதுவும் ஏறும் அப்படின்னா, இந்த பாக்கியஸ்தானத்தில் வந்துட்டு குரு உட்காந்து உங்கள் லக்னத்தை பார்க்குறார், மூன்றாம் இடத்தை பார்க்குறார், ஐந்தாம் இடத்தை பார்க்குறதுனால சிறப்பாகவே வந்துட்டு இருக்கும் இந்த kanni rasiக்கு. சரிங்களா? ஸோ அதனால் வந்துட்டு வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். அதை எடுத்துக்கிறது நல்ல விஷயந்தான். ஸோ எடுத்துக்கோங்க, லைஃப் நல்லபடியாகவே கொண்டு போகும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மாணவ மாணவிகளுக்கு வந்துட்டு நம்ம சொல்லிட்டோம். அடுத்தது பெரிய லெவலில் கார்ப்பரேட் லெவலில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பிஸ்னஸில் வந்துட்டு பெரிய லெவலில் வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்ஸுங்கிறது புதிய இன்வெஸ்டர்ஸ் வந்து உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. நிறைய கடன் கிடைக்கும். அந்த கடன் மூலியமாகவே உங்கள் லைஃப் வந்து டெவலப்மெண்ட்டு ஆகும். நல்லது ஒரு கடன் தான். ஸோ தாராளமாக நீங்கள் வாங்கி நீங்கள் பண்ணலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த kanniயில் இருக்கிற கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதிய விஷயங்கள் ஆராய்ச்சிகளை பண்ணுறதுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. மெடிக்கல் ரிலேட்டடாகவும் அலோபதி, சித்தா, ஆயுர்வேதா இந்த ரிலேட்டடில் இருக்கிற இண்டஸ்ட்ரீஸில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? கார்ப்பரேட் லெவலில் வந்துட்டு பெரிய லெவலில். அது போக டூரிசம் இண்டஸ்ட்ரீஸில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்துட்டு உருவாகும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இந்த மலை சார்ந்த இடங்களுக்கு டூர் போகிறதுக்கு வந்துட்டு ரொம்ப விரும்புவாங்க. ட்ரெக்கிங் போகிறது, அது சார்ந்த விஷயங்களும் சரி, அங்கே போய் டென்ட்டு இது பண்ணுறது, இந்த பிஸ்னஸில் இருக்கவங்களாம் வந்துட்டு பெரிய லெவலில் டெவலப்மெண்ட்டுங்கிறது உருவாகும். இது பெரிய குரூப்பாகவே வந்து புதுசாகவே இனி க்ரியேட் ஆக ஆரம்பிக்கும். ஓகேங்களா? நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நரசிம்மர் வழிபாடு செய்கிறது உங்களுக்கு சகல விதத்திலும் ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் தரும் ஆண்டாக இருக்கும். நீங்கள் மெயினாக வந்துட்டு பரிகாரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இதையும் தாண்டி ஏழை மக்களோட படிப்புக்கு உங்களால் முடிஞ்சு என்ன உதவி பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் கேர் செக்டாரில் இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மெடிக்கல் கேம்ப்பு, ஒரு ஃப்ரீ ஐ செக்கப்பு, அப்புறம் டென்டல் செக்கப், இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த kanni rasiக்கு வந்து ரொம்ப சிறப்பான காலமாக இருக்குங்க. நன்றி, வணக்கம்.